மன்னார் நகர மத்திய பகுதி பிரதான வீதியில் இந்த கவனஈர்ப்பு போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. போராட்டத்துக்கு வலு சேர்க்கும் வகையில் மக்கள் போராட்டக்கள முன்னணியின் செயற்பாட்டாளர்களும் இன்று இணைந்து கொண்டனர். ஜனாதிபதிக்கு அனுப்பி வைப்பதற்கான மஹஜரில் பொதுமக்களின் கையொப்பங்களும் சேகரிக்கப்பட்டன.
இந்த ம இல்மனைற்று அகலக்கூடிய இந்த விடயமானது கைவிடப்பட வேண்டும் என்றது எங்களது முக்கிய கோரிக்கையாக இருக்கின்றது. இந்த அனைவரது அரசாங்கத்துக்கு எதிரான இந்த போராட்டமானது மிகவும் சிறந்த முறையில் வலுப்பெறும் என நம்புகின்றோம். விடயம் வந்து முற்றாக கைப்பட வேண்டும். அது கைவிடாத பட்சம் நாங்கள் இன்னும் இந்த போராட்டங்களை முன்னெடுத்து மாபெரும் ஒரு சக்தியாக வெடிப்போம்.
තමන්ගේ ජීවත් වීම සම්බන්ධව අයිතියක්.
இது மக்களின் வாழ்வுக்கான உரிமையாகும். தமது வாழ்க்கை தொடர்பிலான போராட்டம். தற்போது இலங்கையின் பல பகுதிகளில் மக்களின் காணிகள் பல்வேறு தேவைகளுக்காக கைப்பற்றப்படுகின்றன. அபிவிருத்தி திட்டங்கள் என்ற போர்வையில் அகலப்பட்டு மண்ணை எடுத்து வாழ முடியாத நிலைக்கு மன்னாரை ஆக்கிவிட்ட பின்னர் இதற்கு யார் பதில் வழங்குவது?
දෙනවා එතන තියෙන ඛනිජ ටික කැණීම් කරන්න.
மன்னாரில் முன்னெடுக்கப்படுகின்ற காற்றாலை மின் உற்பத்தி திட்டம், கனிய மணல் அகழ்வு திட்டம் என்பன தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டுள்ளதாக மன்னார் மாவட்ட அரசாங்க அதிபர் கானா கனகேஸ்வரன் குறிப்பிட்டார். இன்றைய தினம் பாராளுமன்ற கட்டட தொகுதியில் மின்சக்தி எரிசக்தி அமைச்சர் பொறியியலாளர் குமார ஜெயக்கொடி தலைமையில் விசேட கலந்துரையாடல் ஒன்று நடைபெற்றது. இந்த கலந்துரையாடலில் நகர அபிவிருத்தி வீடமைப்பு அமைச்சர் அனுர கருணாதிலக, கூட்டுறவு பிரதி அமைச்சர் உபாலி சமரசிங்க, பாராளுமன்ற உறுப்பினர்களான மயில்வாகனம் ஜெகதீஸ்வரன், செல்லத்தம்பி திலகநாதன், சிவஞானம் ஸ்ரீதரன், செல்வம் அடைக்கலநாதன், ஞானமுத்து ஸ்ரீநேசன், பானா சத்தியலிங்கம், டாக்டர் இளையதம்பி ஸ்ரீநாத், கானா கோடீஸ்வரன், ரிஷாட் பதியுதீன், தூணா ரவிகரன், காதர் மஸ்தான், மன்னார் மாவட்ட சிவில் அமைப்புகளின் பிரதிநிதிகள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டிருந்தனர். இதன்போது மன்னார் மாவட்டத்தில் முன்னெடுக்கப்படுகின்ற காற்றாலை மின் உற்பத்தி திட்டம், கனியமணல் அகழ்வு திட்டம் ஆகியவற்றை தற்காலிகமாக இடைநிறுத்துவதற்கு தீர்மானிக்கப்பட்டதாக மன்னார் மாவட்ட அரசாங்க அதிபர் கானா கனகேஸ்வரன் நியூஸ் ஃபர்ஸ்டுக்கு தெரிவித்தார். அடுத்த கட்டமாக இது தொடர்பிலான ஜனாதிபதியுடனான கூட்டம் ஒன்று நடைபெறவுள்ளதாகவும் அரசாங்க அதிபர் மேலும் குறிப்பிட்டார். மன்னார் நகரசபைக்குட்பட்ட பகுதிகளில் காற்றாலை மின்சார கட்டுமான பணிக்கான எந்த அனுமதியையும் வழங்கக்கூடாது என மன்னார் நகரசபையின் இன்றைய விசேட கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது.
இந்த விசேட அமர்வின் நோக்கமே காற்றாலை மின்சாரம் எமது பிரதேசத்திலே, அதாவது நகர எல்லையிலே இனிவரும் காலங்களிலே முற்றாக தடை செய்ய வேண்டும், அதுக்கு அனுமதி அளிக்கக்கூடாது என்ற ரீதியிலே தான் இன்றைய விசேட கூட்டம் இடம்பெற்றது. அப்போ அந்த வகையிலே காற்றாலை மின்சாரத்துக்கு அம அமைக்கப்படுகின்ற கட்டடங்களாக இருந்தால் கூட நகர சபையின் அனுமதியின்றி அமைக்கப்படுகின்ற கட்டடங்களை உடனடியாக தடுத்து நிறுத்த வேண்டும், அதுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதுதான் இன்றைய தீர்மானம்.